ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து கம்பு வெள்ளைச்சோளம் வச்சு ஒரு களியும் ஒரு கருவாடு ரசமும் வைக்கலாம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு புது விதமான ரசம். நான் ஏற்கனவே இது பண்ணியிருக்கேன், ஆனால் வீடியோவில் போடல, நான் சும்மா சாப்பிட்டு இருக்கோம் அந்த மாதிரி. வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒன்றரை கப்பு அந்த மாவு எடுத்து தண்ணியும் உப்பையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். களிக்கு கிண்டுனா மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம், ரொம்ப உப்பு போட வேண்டாம். அப்புறம் நம்ம இதில் உப்பு போட்டதை மறந்து போயிடுவோம். அப்புறம் நிறையா கரைக்க அந்த கரைக்கும் போது வேறு நிறையா உப்பு போட்டுருவோம். அதனால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க உப்பு. அந்த மாதிரி கலந்து நம்ம ஒரு ஓரமாக இது வச்சிடலாம். நான் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு கோதுமை ரவா எடுத்திருக்கேன். அந்த கோதுமை ரவாவை நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த ரசத்துக்கு பா பாருங்கள், ஒரு ஏழு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு கட்டி பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ஒரு நிறைய தக்காளி, அரை கிலோ தக்காளி இருக்கும், ஒரு கால் கிலோ சாம்பார் வெங்காயம், கொஞ்சம் கருவாடு வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு அந்த தண்ணி வச்சுருக்கேன், அந்த களி கிண்டுறதுக்காக வேண்டி. இந்த தண்ணி நல்லா கொதித்ததும் இந்த சம்பா கோதுமை ரவையை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வேக வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் வேகட்டும். நம்ம ஒரு பக்கம் கருவாடு ரசத்துக்கு வேண்டிய வேலையை பார்க்கலாம். இப்போ அதில் கொஞ்சம் கருவாடு எடுத்து நான் வறுத்துறேன். நல்லா மொறு மொறு மொறுன்னு வறுத்து விட்டுக்கலாம். ஒரு நாலஞ்சு துண்டு தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த எல்லா மசாலாவையும் நம்ம அரைக்க போகிறதில்ல, இதே மாதிரி உரலில் போட்டு இடிச்சிக்க போகிறோம் எல்லா மசாலாவையும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், மிளகு, சீரகம், பூண்டு எல்லாத்தையும் இடித்து வச்சாச்சு. இப்போ இந்த ரவையும் கூட நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச இந்த கம்பு சோள மாவை கலந்துக்கலாம். கலந்து நல்லா கை விடாமல், நமக்கு தெரியும் இல்லையா அந்த களி எப்படி கிண்டுறதுன்னு, அந்த மாதிரி நல்லா கை விடாமல் இதை கிண்டி விட்டுக்கலாம். செம்ம வாசனையும் செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இதில் நம்ம எந்த அரிசியும் இதில் சேர்க்கலை, நொய் சேர்க்கலை, எதுவுமே சேர்க்கலை. இந்த பாருங்கள், ஈர கையை வச்சு தொட்டு பார்த்தோம்னா இது ஒட்டாமல் இருந்தால் அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. எப்படி அந்த ஆவி வருது பாருங்கள், புசு புசுன்னு. இப்போ இதை ஒரு பக்கம் நம்ம எடுத்து வச்சிடலாம்.
இப்போ ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா பொரித்து விட்டுக்கலாம். பொரிச்சிட்டு நம்ம இப்போ இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, பூண்டு, மிளகு, சீரகம், பச்சை மிளகா, அதை எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இதில் நம்ம மிளகாத்தூளெல்லாம் சேர்க்க போகிறதில்ல, வெறும் இதுதான் சேர்க்க போகிறோம். ரசப்பொடியும் சேர்ப்போம். இது நல்லா நல்ல வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த களிக்கும் இதுக்கும். நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து இடித்து வச்ச வெங்காயம், இந்த வெங்காயம் ஃபுல்லாகவே சின்ன வெங்காயம் தான், சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். அதான் ரொம்ப நல்லா டேஸ்ட் கொடுக்கும். சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி, தக்காளியை கூட நான் நல்லா இந்த உரலில் போட்டு இடித்து நல்லா சுற்றி சுற்றி அதை இப்போ மாவாக பண்ணிட்டேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கி கொண்டு இப்போது இந்த கருவாடு, இன்னும் கொஞ்சம் கருவாடு, அந்த முள்ளெல்லாம் இல்லாமல் வெறும் கருவாடு, அதையும் நல்லா இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வறுத்த கருவாடு வேறு இருக்குது, அது வந்து கடைசியில் நம்ம பொடி பண்ணி தூவ போகிறோம் மேலே. இப்போ இந்த கருவாடை இதை சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் புளி கரைசல், ரெண்டு ஸ்பூன் புளி எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி பேஸ்ட்டு பண்ணேன் இல்லையா, அந்த பேஸ்ட்டு தான். அந்த பேஸ்ட்டு வேணும்னா என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, மறுபடியும் பார்த்துக்கோங்க. ரொம்ப நல்லா உங்களுக்கு யூஸ் ஆகும், வேலையும் மிச்சமாகும், நேரமும் மிச்சமாகும். இப்போ நம்ம உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ எல்லாம் கலந்து நல்லா கொதி வரட்டும். இப்போ வந்து சக்தி ரசப்பொடி ஒரு கரண்டி இதில் சேர்த்துடணும். ரொம்ப செம்மையாக இருந்துச்சு, ரொம்ப நல்ல வாசனையாக இருந்துச்சு. அப்பா ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த ரசப்பொடியை சேர்த்தாச்சு. சேர்த்து இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். இந்த நுரை கட்டி இறக்கணும் அதெல்லாம் வேண்டாம், நல்லா இதை கொதிக்க விட்டுருங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து வறுத்தோம் இல்லையா, அந்த கருவாடை வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பொடியை மேலே தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, இந்த ரசமும் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம ஒரு கொதி வந்த உடனே கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கம கம கமான்னு வாசனையோட டேஸ்ட்டோட சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ நான் எடுத்து வச்சு காட்டுறேன். ரசம் ஊற்றிக்கலாம். இந்த களிக்கும் ரசத்துக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.
களியை கொஞ்சமாக ஆற வச்சு நான் அப்படி உருண்டை பண்ணி வச்சுருக்கிறேன். அஞ்சு உருண்டை தான் வந்தது அந்த மாவுக்கு. கொஞ்சம் மாங்காய் போட்டு உப்பு போட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.